ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ லக்ஷ்மி ஐகிரிவா முபாஸ்மகே. இப்போ வந்து தங்க நகை வந்து ஒரு ஃபேஷன். தங்கம் வந்து விலை ஏறிண்டே போகிறதுக்கு காரணம் வந்து தங்கத்துக்கும் விலையேற்றத்துக்கு என்ன வித்தியாசம்னு தெரியல. தங்க நகையில் என்ன இருக்குது? தங்க நகைகள் நீங்கள் போட்டிங்கன்னா கௌரவம், அந்தஸ்து, மரியாதை இதெல்லாம் வந்து லைஃப்பில் இருக்கும். லைஃப்பில் வந்து ஒரு ஸ்டேட்டஸ் டெவலப்மெண்ட்டுக்கு தங்க நகை யூஸ் ஆகுது. ரொம்ப இது உண்மையிலேயே தங்க நகை போடுறதுக்கு ஒரு தனி மரியாதை, தனி கௌரவம் என்றைக்குமே இருக்குது. இப்போது தங்க நகை வந்து கடையில் வாங்குகிறோம். கடையில் வாங்கும்போது தங்க நகை வாங்கும்போது எப்போ வாங்கணும்னு சொன்னால் நல்ல நாள், சுப நாட்கள், கல்யாண நாட்கள் இந்த மாதிரி பார்த்து வாங்கணும். குளிகனில் தங்க நகை வாங்கினா தங்க நகை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி யமகண்டத்தில் தங்க நகை வாங்கினீங்கன்னா தங்கம் அந்த நகை வந்து உங்களை விட்டு போகவே போகாது, உங்கள் கூடவே எப்போவுமே இருக்கும். ஸோ வந்து தங்க நகை வாங்கும்போது நல்ல சுப முகூர்த்த நாளில், சுப நாளில் பார்த்து வாங்கணும். நல்ல நாளில் பார்த்து கேஷ் கொடுத்து வாங்குறது ரொம்ப பெட்டரானது. ரெண்டாவது, நகை வாங்கும்போது கடையிலேருந்து வாங்கி நேரடியாக வந்து கழுத்தில் மாட்டக்கூடாது. கழுத்துலேயோ கையிலையோ மாட்டக்கூடாது. ஏன்னு சொன்னால் பல பேருடைய கைப்பட்டு வர்றது நகை. சில பேர் வந்து நகையை போட்டு பார்ப்பாங்க, கையில் போட்டு பார்ப்பாங்க, நல்லா இருக்கான்னு பார்த்து எடுத்து பார்ப்பாங்க. பல பேருடைய கைப்பட்டு வர்றதால அந்த தங்கத்தை வந்து நீங்கள் சுத்தி பண்ணணும். சுத்தி பண்ணிட்டு தான் நகை போடணும், அப்படியே போடக்கூடாது. சாதாரணமாக கடையில் வந்து தங்க நகை வந்து கோல்டு பிஸ்கெட்லேருந்து பண்ணுறதில்ல. நிறைய அந்த அடமானம் வைக்கிறது, மரணம் அடைஞ்சவங்க இருக்காங்க இல்லையா, இறந்தவங்க அவங்களுடைய நகைகள், இந்த மாதிரி ஆக்சிடெண்ட்டில் இருக்கவங்க, இந்த மாதிரி எத்தனையோ பேர் இறந்தவங்க நகையை கொண்டு வந்து அப்படியே வச்சுருவாங்க. மாங்கல்யம் மோஸ்ட்லி முக்கால்வாசி இது வந்து தான் இங்கேருந்து தான் வருது. ஸோ இதை வந்து நேரடியாக சில பேர் சின்ன கடைகளில் என்ன பண்ணுவாங்க, நிறைய கடைகளில் என்ன பண்ணுவாங்க, அதை வந்து நல்லா பாலிஷ் பண்ணி சுத்தம் பண்ணி அதை கிளியர் பண்ணி அதுக்கு ஒரு ரேட்டை போட்டு தனியாக ஃபிக்ஸ் பண்ணி வைப்பாங்க. அந்த மாதிரி நகை வைப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, நகையை வந்து உருக்கி வேறு நகையை ஆக்கி கொடுவாங்க. அதுவும் நகை கடைகளில் உண்டு. ஆனால் எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி நகைகள் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா அந்த நகைகள்லேருந்து தோஷங்கள் உங்களை அஃபெக்ட் பண்ணும். ஸோ அந்த நகை போட்டதுலேருந்து உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியாது. ஸோ நகை வாங்கினா இந்த பிரச்சனைகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இதை வந்து முக்கியமாக நீங்கள் கவனிக்கணும். அதுக்கு நம்ம வந்து இதையெல்லாம் பார்த்துன்னு இருக்க முடியாது. அவங்க எந்த நகையில் பண்ணுறாங்க, எதில் பண்ணுறாங்க, பிஸ்கெட்லேருந்து பண்ணுறாங்களா, இல்லை பழைய நகையை உருக்கி பண்ணுறாங்களா, இல்லை இது பண்ணுறாங்களா. சாதாரண இறந்தவங்க நகையை வந்து எல்லாருமே வீட்டில் வைக்கவே கூடாது. முதல்ல வீட்டில் வச்சிங்கன்னா அதுவும் ஒரு தோஷத்தை கொடுக்கும். ரெண்டாவது, வீட்டில் வைக்காமல் அதை விற்றுருவாங்க. அதை விற்றாங்கன்னா அதையும் இது பண்ணும். அதால் எந்த நகை வாங்கினாலும் தோஷ நிவர்த்தி பண்ணி சுத்தி பண்ணி தான் பண்ணணும். சுத்தி பண்ணுறது எப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. அதுக்கு நிறைய இதெல்லாம் இருக்குது. எப்போவுமே நகை வாங்கினா முதல்ல வந்து தண்ணியில் வாஷ் பண்ணி உப்பில் வச்சு எடுத்துடணும். உப்பில் வச்சு எடுத்திங்கன்னா முதல்ல வந்து உங்களுக்கு தோஷங்கள் நிவர்த்தி ஆகிடும் ஒன்று. அப்புறம் வந்து தோஷங்கள் உப்பில் வச்சாலோ கோமியத்தில் வச்சு எடுத்திங்கனாலும் தோஷங்கள் அதுலேருந்து வெளியே போயிடும். ரெண்டாவது, அந்த நகையை நீங்கள் அணிகிறீங்க இல்லையா, அதனால் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் வரணும், உங்களுக்கு ஒரு மரியாதை, உங்களுக்கு ஒரு கௌரவம், அந்தஸ்து வரணும்னா நகைக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? சில பேர் ஒவ்வொருத்தர் நிறைய மெத்தட் இருக்குது இதில். சில பேர் என்ன பண்ணுவாங்க, பசும்பாலில் நகையை வச்சு ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து இது பண்ணிங்கன்னா அது ஒர்க் பண்ணும். இன்னொரு திங்ஸ் வந்து ஒரு தட்டில் பூ நிறைய வாசனை இருக்கிற பூ வச்சுருவாங்க. பூவை வச்சுட்டு அது மேலே அந்த நகையை வச்சுட்டு அது மேலே திருப்பி பூவை போட்டு மூடி பூஜை பண்ணி இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 4 ஹவர் 5 ஹவர் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எடுப்பாங்க. சில பேர் நைட்டு ஆல்ட் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுட்டு காலைல எடுப்பாங்க. அது ஒரு ரகம். ரெண்டாவது ரகம். இன்னொரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, தேங்காய் இருக்கு இல்லையா, தேங்காயில் வந்து கண் இருக்கிற பக்கத்தில் சின்ன நகையாக இருந்தால் அது உள்ளே வச்சுட்டு மேலே தேங்காயை போட்டு மூடி ஒரு கயிறு ஒன்று சுற்றிட்டு பூஜையில் வச்சு பூஜை பண்ணி ஒரு நாள் வச்சுருந்து இல்லை 2 நாள் வச்சுருந்து அதை எடுத்து பூஜை பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நகைக்கு வந்து அதிர்ஷ்டத்தை கிரியேட் பண்ணும். ஒரு நகையை போடும்போது நமக்கு அந்த நகை போடுறதெல்லாம் அதிர்ஷ்டங்களும். சில பேர் வந்து எப்போவுமே வந்து இது எப்போ பண்ணணும்னா ஒரு விசேஷங்களுக்கு போகும்போது அதை கட்டாயம் பண்ணணும். நீங்கள் பண்ணிங்கன்னா அவங்க நல்லாயிருக்கும். இதே இல்லாமல் சில பேர் என்ன பண்ணுவாங்க, மறிக்கொழுந்து அத்தரு, ஜாஸ்மின் அத்தரு இதை வாங்கி அதை வந்து நகையில் தடவிடுவாங்க. தடவிட்டு அதை வச்சு அதை இது பண்ணிவிட்டு அதை மாட்டிக்குவாங்க. மாட்டினாங்கன்னா நீங்கள் போயிட்டு எந்த ஃபங்க்ஷனில் போனாலும் உங்களை சுற்றி ஒரு 10 பேர் எப்போவுமே சூழ்ந்துட்டே இருப்பாங்க. ஸோ நகையில் வந்து அதிர்ஷ்டத்தை வந்து கிரியேட் பண்ணுறதை இந்த விஷயங்கள் நீங்கள் பண்ணிங்கன்னா தான் நகையில் கிரியேட். முதல்ல நகை வாங்கினோடனே நகை சுற்றி பண்ணணும். ரெண்டாவது அந்த நகையை வந்து அதிர்ஷ்டத்தை கிரியேட் பண்ணணும். ஸோ அதிர்ஷ்டத்தை கிரியேட் பண்ணினா அந்த நகை வந்து எப்பவுமே உங்களை விட்டு போகாது, உங்கள் கூடவே இருக்கும். தங்க நகையை வந்து நிறைய பேர் அடமானம் வைக்கிறாங்க. அடமானம் வைக்கிறது அவங்களோட பணப்பற்றாக்குறைக்காக அடமானம் வைக்கிறாங்க, அது தப்பில்லை. ஆனால் நகையை வந்து அடமானம் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தட்டில் உப்பு போட்டு அந்த உப்பு மேலே அந்த நகையை வச்சுட்டு ஒரு திருப்பி கொஞ்சம் உப்பு மேலே தூவிட்டு கடல் உப்பு போடணும். உப்பு தூவிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சோ ஒரு 2 ஹவர் 3 ஹவர் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த நகையை எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நகையை அடமானம் வச்சிங்கன்னா அந்த நகை வந்து திரும்பி வந்துடும். இல்லைன்னா அந்த நகை அங்கே போய் நின்றுதுன்னா அது அப்படியே நின்றுடும். நகை அடமானம் வைக்கிறது குளியன் காலத்தில் யமகண்டத்துலேயே வைக்கக்கூடாது. அது வந்து மெயினாக பார்த்தோம். குளியன் காலத்தில் யமகண்டத்தில் நகை வச்சிங்கன்னா அந்த நகை வந்து திருப்பி வரவே வராது, அங்கேயே ஸ்டெப்புன்னு ஆகிடும். ஸோ இந்த மாதிரி கல் உப்பு வச்சு பண்ணுவாங்க. சில பேர் வந்து நான் வச்சுட்ட நகையை நான் ஒன்றும் பண்ண முடியாது, இப்போதைக்கு என்ன பண்ணுறதுன்னா நகை அடமானம் வச்ச சீட்டு இருக்கு இல்லையா, அதை என்ன பண்ணுவாங்க, நான் ஒரு தட்டில் உப்பு போட்டு அது மேலே அந்த நகை அடமான சீட்டு வைப்பாங்க. அது மேலே நகையை வச்சு சீட்டை வச்சுட்டு சீட்டு மேலே கொஞ்சம் உப்பு போட்டு அது ஒரு நாள் ஒரு நைட்டு ஆல்ட் பண்ணிவிட்டு அடுத்த நாள் எடுத்தாங்கன்னா அது வந்து நகையில் அடமானம் வச்ச நகை வந்து திருப்பி வந்துடும். சாதாரணமாக வந்து நிறைய பேர் மார்வாடிகளும் சரி வெளியாளுங்களும் சரி அவங்க வந்து ஒரு ஆகர்ஷண சக்கரம் ஒன்று வைப்பாங்க. அந்த சக்கரத்தை வச்சுட்டாங்கன்னா அந்த நகை வந்து அவங்கள விட்டு வெளியே போகவே போகாது. அதுக்கு நீங்கள் உப்பு வச்சு பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியான இது, ரொம்ப குயிக்காக உங்களுக்கு திருப்பி வந்துடும். ஸோ வந்து நகை அடமானம் வச்சா அகம் முழுகாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வழிமுறைகள் இது இருக்குது. ஸோ நகை விஷயத்தில் வந்து எல்லாமே வந்து இந்த ஃபஸ்ட்டு திங்ஸ் வந்து சுத்தி பண்ணணும். ரெண்டாவது அந்த நகைக்கு அடமானம் வைக்கணும். வெளியே போகிற நகை வந்து திருப்பி வரணும். கடன் கொடுத்தீங்கன்னா யாராவது கடன் கேட்பாங்க, கடன் கொடுத்துட்டு திருப்பி வாங்கணுன்னா கூட சரி அந்த நகையை சுத்தி பண்ணிட்டு தான் யூஸ் பண்ணணும். அப்படியே நேராக உபயோகப்படுத்தக்கூடாது. படுத்துனீங்கன்னா உங்களுக்கு அவங்களுடைய தோஷங்கள் வந்து உங்களுக்கு பாதிக்கும். ஸோ வந்து நகையிலேருந்து தோஷங்களை நிவர்த்தி பண்ணி சுத்தி பண்ணுறது ஒரு அருமையான விஷயம். நகை யாருக்கு சேரும் யாருக்கு சேராதுன்னா, ஜாதகத்தில் சூரியனும் குருவும் பலமாக இருந்ததுன்னா நகை சேரும். சூரியனும் குருவும் சேரும்போது நகை சேரும். இப்போ வந்து புரட்டாசி மாதத்தில் சூரியன் வந்து கன்னியில் இருந்தது, குரு வந்து அஞ்சாம் பார்வையாக பார்க்கும்போது விலை ஏறிச்சு இல்லையா? இப்போ வந்து கார்த்திகை மாதத்தில் குரு பார்வை இருக்குது சூரியனுக்கு. ஸோ அது ஏற சூரியனுடைய பார்வை, இது குருவோட பார்வை சூரியனுக்கு எப்பெல்லாம் வருதோ அப்போல்லாம் நகை விலை ஏறியும். சூரியனும் குருவும் ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னா ஒரு ஜாதகத்தில் அந்த லிங்க் இருந்ததுன்னா அவங்களுக்கு நகை சேர்ந்துட்டே இருக்கும். நகை இது நிறைய ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று வளர்ந்துட்டே இருக்கும். ஸோ இது யார் பண்ணணும்னு சொன்னால், இந்த நகை கடை விற்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து சூரியனும் குருவும் பலமாக இருந்ததுன்னா நகை கடை வச்சாங்கன்னா அவங்களுக்கு விருத்தி ஆகும். அதே மாதிரி அடமான கடை வச்சாலும் அவங்களுக்கு விருத்தி ஆகும். சூரியனும் குருவும் சேர்ந்த ஜாதகம், சூரியனும் குருவுக்கும் லிங்க் இருக்கிற ஜாதகத்தில் அவங்க வந்து நகை அடமானம் வச்சிங்கன்னா அந்த நகை இருக்கும். சில பேர் இதுக்கு சூரியனார் கோயிலில் போயிட்டு சில பேர் பூஜை பண்ணுவாங்க. சில பேர் வந்து ஒரு தட்டில் வந்து நகையை வச்சு சூரியனுக்கு காமிச்சிட்டு பூஜை பண்ணிவிட்டு, சூரியனுக்கு காமிச்சு நேராக பூஜை பண்ணிவிட்டு அப்படியே எடுத்துன்னு போய் வச்சு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் வந்து சூரியனுடைய பலம் வந்து அந்த நகைக்கு வந்துடும். நகைக்கு வந்தோடனே அந்த நகை வந்து உங்களுக்கு நல்லா உங்களை விட்டு போகாது. உங்களுக்கு நிறைய நகை சேர்றதுக்கு உண்டான வழிமுறைகள் பண்ணிடணும். ஸோ இதை வந்து ரொம்ப முக்கியம். சூரியனார் கோயில் போனீங்கன்னா நகை நிறைய சூரியனார் கோயிலை வச்சு பண்ணுவாங்க. சில பேர் சூரியனார் கோயிலுக்கு ரெகுலராக போனாலும் நகை கடை வைக்கிறவங்க நகை கடை வைக்கிறதுக்கு முன்னாடி சூரியனார் கோயில் போகணும். அடமான கடை நகை கடை வைக்கிறோம். ரெண்டாவது திங்ஸ் வந்து சிதம்பரம் நடராஜர் கோயில் இருக்கு இல்லையா, அது வந்து வில்வம் வந்து சொர்ணமாக மாறின இடம் அது. அதெல்லாம் அந்த இடத்துல நகை கடை போகிறவங்க முதல்ல வந்து பூஜை பண்ணிட்டு வந்து ஆரம்பிக்கலாம். கோயம்புத்தூரில் மந்திரகிரி மலைன்னு ஒன்று இருக்குது. அந்த மலையில் ஒரு முருகர் கோயில் இருக்குது. அந்த மலைக்கு போயிட்டு வருவாங்க. ஸோ வந்து சூரியனுக்கு பூஜை பண்ணிட்டு குரு பகவானுக்கு பூஜை பண்ணிட்டு, குரு பகவான் பலமாக இருக்கிற இடம் சுவாமி மலை. குரு பகவானுடைய தோஷங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்குன்னு சில கோயில்கள் இருக்குது. அந்த கோயிலில் போய் பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நகை கடை வைக்கிறதோ நகை அடமானம் வச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகும். இது ஜாதகத்துலேயும் இது பார்க்கணும். சூரியனும் குருவும் பலமாக இருந்தால் தான் பண்ணணும். ஸோ நகைன்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை, மிகப்பெரிய விஷயம், அதிர்ஷ்டத்தை கொடுக்குற விஷயம். ஆனால் அதை உபயோகப்படுத்துகிற விதத்தில் தான் அது அதிர்ஷ்டத்தையும் தரித்திரத்தையும் உங்களுக்கு கொடுக்குதுன்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். இதுக்கு இன்னும் ஃபர்தரான சில விஷயங்கள் இன்னும் ஃப்யூச்சரில் நான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள்.